ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமையில் சமர்த்த ராமதாசரோடதை பார்த்துட்டு இருக்கோம். சிவாஜி வந்து அந்த ஃபாரஸ்ட்குள்ளே வரார். இவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறார். சரி, இன்னைக்கு கண்ணை திறப்பார் அப்படின்னு சொல்லிட்டுன்னு பார்த்தா அடுத்த நாள் வரார். அடுத்த நாளும் கண்ணை திறக்கல. இது மாதிரி ஒரு பல நாட்கள் வந்து போயிடுறது. ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, எப்போவுமே ராஜா வரான்னா கூட கொஞ்சம் வேலையாட்கள், படைத்தலைவர்கள் எல்லாம் வருவா இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் பேர் வரும்போச்சு. இது மாதிரி 10 நாள் 15 நாள் போயிட்டே இருக்கு. டெய்லி இவர் வரார். அவர் சமர்த்த ராமதாஸ் தபஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறார். கண்ணை முழிப்பார், கண்ணை முழிப்பார் உட்காந்துட்டு இவர் திரும்பி போயிடுறார். அன்னைக்கு என்ன ஆறுது, அந்த கிருஷ்ணா நதியில் பார்த்தேன்னா நிறைய ஓலைச்சுவடிகள்லாம் மிதந்துண்டு வருது. இந்த சிவாஜியோட கூட வந்தவாள்லாம் வந்து அச்சோ என்னது இது ஓலைச்சுவடிலாம் இப்படி வருது அப்படின்னு பார்த்தா ராஜாட்ட கொண்டு வந்து கொடுத்தா அது ராஜா வந்து பார்க்குறார். அழகான மாரல் இருக்கக்கூடிய, அழகான தீம் இருக்கக்கூடிய கதைகளான ஓலைச்சுவடிகளில் பாட்டுகளாக இருக்குது. ராமதாசர் ராமதாசர்னு எல்லாத்துலேயும் எழுதியிருக்கு. ஆஹா, இவருக்கு தெரிஞ்சு போயிடுறது, இந்த இவர் தான் எழுதியிருக்கார், இந்த சன்னியாசின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடிய ராமதாசர் தான் எழுதியிருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு இன்னும் அந்த சமர்த்த ராமதாஸ் மேலே ஒரு பக்தி வந்து ஜாஸ்தி ஆயிடுறது. அப்போது இவர் என்ன பண்ணுறார், ஆஹா எவ்வளோ அருமையாக இருக்குது அருமையாக இருக்கு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய அந்த எடுத்துன்னு வந்த கொடுத்த அந்த படைத்தலைவர்கள் மந்திரிகள் எல்லாம் இருக்கா இல்லையா, அவெல்லாம் சொல்கிறா, ஐயா ராஜா, இதை விட அருமையாக எழுதக்கூடிய ஸ்காலர்ஸ் எல்லாம் நம்மளுடைய சபையில் இருக்கா, இது மராட்டியில் வேற எழுதியிருக்கு, இதை போய் நீங்கள் அருமை பெருமைன்னு சொல்லிட்டு இருக்கேளே அப்படின்னு அவெல்லாம் சொல்கிறா. இல்லை இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது இது, மராட்டியில் இருந்தால் கூட இதனுடைய அந்த ஒர்த் it அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு இவர் அப்படியே ஹாப்பியாகிடுறார் சிவாஜி. இவாளுக்கெல்லாம் என்னென்னா, மந்திரிகள் ஆப்வியஸ்லி இல்லையா, இவர் ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணாமல் டெய்லி இந்த மாதிரி வேட்டையாடுறேன்னு வரார், இந்த சுவாமிஜி கண்ணை திறக்கணுமேனு உட்காந்துருக்காரே, ராஜ்ய பரிபாலனம் பண்ண மாட்டாங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கெல்லாம் தவிப்பு. இல்லை இல்லை, மறுபடியும் மறுபடியும் வந்து இவா வந்து சொல்கிறா, சரி அப்படியே இருக்கட்டும், இவர் எழுதினதாகவே இருக்கட்டும், ரொம்ப நன்னா எழுதியிருக்காரு நீங்கள் சொல்கிறதாவே இருக்கட்டும், ஆனால் நீங்கள் ஒரு சத்திரபதி ராஜா, நீங்கள் வந்திருக்கேன், இவன் கர்வமாக இப்படி கண்ணை மூடின்னு இப்படி உட்காந்துருக்காரே, இப்படி அலக்கழிக்கிறாரே உங்களைன்னு இவரை தூண்டி விடுறான். ஏதாவது சொல்லி சிவாஜியோட மனசை கலைக்கிழமைன்னு சொல்லிட்டேன். ஆனால் சிவாஜி இதுக்கெல்லாம் மசியவே இல்லை. அதுதான் குரு கடாட்சங்கிறது. அந்த குருவனுடைய அந்த பார்வை விழப்போறதுங்கிறதுக்கு வந்து அவன் சத்ரபதி ஆக போறார், ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ரூல் பண்ண போறாருங்கிறதுக்கு இதை விட வேற என்ன கடாட்சம் கிடைக்க போறதுங்கிறத விட வேற என்ன பிளெஸ்ஸிங்ஸ் இல்லையா சிவாஜிக்கு. சரி, இதே மாதிரி வந்துட்டு இருக்கார். இவர் அதை பற்றிலாம் மந்திரிகள் சொல்றதை பற்றிலாம் கவலையே பண்ணாமல் இவர் வந்துட்டு இருக்கார். ஒரு நாள் சமர்த்த ராமதாசருக்கு ராமருடைய தரிசனம் ஆஞ்சநேயருடைய தபஸ் பண்ணினம் அவர் சொன்னதுனால தபஸ் பண்ணினால ராமருடைய தரிசனம் கிடைக்கிறது. அன்னைக்கு சிவாஜிக்கும் அந்த தரிசனம் கிடைக்கிறது. அதுதான் பாருங்க, அந்த குரு கடாட்சம் இருந்துடுத்து அப்படின்னா பகவானை தரிசனம் பண்ணக்கூடிய நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. இப்போது இந்த மாதிரி தரிசனம் கிடைச்ச உடனே சமர்த்த ராமதாஸ் கண்ணை முழிக்கிறார். முழிச்சா அவருக்கு தெரிஞ்சு போய்டுறது, நீங்கள் வந்து இந்த மாதிரி டெய்லி இங்கே வந்துட்டு இருக்கீங்க, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு உடனே சிவாஜி சொல்கிறார், என்ன நீங்கள் சிஷ்யனா ஏற்றுக்கணும். ராமதாசர் சொல்கிறார், நானும் காட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டி, நீங்கள் ராஜா மாதிரி இருக்கேன். ஆமாம், நான் ராஜா தான், சிவாஜி என்னுடைய பேர். அப்போது நீங்கள் தான் எனக்கு குருவா, என்னை நீங்கள் சிஷ்யனாக ஏற்றுக்கணும், நீங்கள் தான் எனக்கு குரு அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் இந்த சிவாஜி சொல்கிறார். நாங்கள் என்னைக்கு உங்களை பார்த்தேனோ, எப்போ வந்து ஒரு காட்டு மிருகங்கள்லாம் வந்து உங்களுடைய தவ வலிமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே அமைதியாக இருக்கோ, அன்றைக்கே நான் டிசைட் பண்ணிட்டேன் நீங்கள் தான் எனக்கு குரு அப்படின்னு சொல்கிறார். அப்போது சமர்த்த ராமதாஸ் சொல்கிறார், சரி நீ போய் இந்த கிருஷ்ணா நதியில் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் குளிச்சுட்டு வந்த உடனே சிவாஜி என்ன தெரியுமா சொல்கிறார், என்னுடைய அரசும் என்னுடைய ஆன்மாவும் என்னுடைய சரீரத்தையும் நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு 11 தடவை நமஸ்காரம் பண்ணுறார். ராமரையே தரிசனம் பண்ண வச்சுட்டார் இல்லையா, இதை விட என்ன வேணும் சிவாஜிக்கு? அப்போது ராமதாசர் அவரை தன்னுடைய சிஷ்யனா ஏற்றுக்கிறார். உன்னுடைய மக்களை வந்து பக்தி மார்க்கத்தில் நீ வழி நடத்திட்டு போ அப்படிங்கிறார். நான் அந்த கிங்டமே உங்களுக்கு கொடுத்துட்டேனே அப்படின்னு ராமதாசர் சொல்ல, இல்லை நான் ரூல் பண்ண முடியாது, ஸோ என் சார்பாக நீ என்கிட்ட கொடுத்துட்டா கூட என் சார்பாக என்ன ரெப்ரசன்டேட்டிவாக நீ வந்து ரூல் பண்ண அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்ணுறார். பிளஸ் பண்ண உடனே சிவாஜி பரிபாலனம் பண்ண ஆரம்பிச்சிட்டார் நாட்டை. எப்படின்னா பக்தி மார்க்கத்தில் அப்படியே யதா ராஜா ததா பிரஜான்னு சொல்லுவா இல்லையா, ராஜா பக்தி மார்க்கத்தில் வழி காமிக்கிற போச்சே மக்களும் அந்த மார்க்கத்தில் தானே போவா, எல்லாரும் அந்த மார்க்கத்தில் போக ஆரம்பிச்சிட்டான். இப்போ இவருடைய சிவாஜியினுடைய வளர்ச்சியை பார்த்து அவுரங்கசீப் நிறைய தடவை ஷட்யந்திரம் பண்ணுறான், ட்ரிக்கி பிளான்ஸ் எல்லாம் பண்ணுறான். ஒரு தடவை அந்த மாதிரி இவன் வந்து அவுரங்கசீப் என்ன பண்ணுறான், மகாபலேஸ்வரர் கிட்டக்க வந்து கேம்ப் போட்டுண்டு சிவாஜியை அட்டாக் பண்ணுறதுக்காக வந்திருக்கான். அப்போது அந்த அவுரங்கசீபனுடைய படைத்தலைவன் என்ன பண்ணுறான், அங்கே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் எப்படி அம்பு விடணும், ஏற்கனவே அவளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பா. ஆனால் இப்போ நம்ம எதிரியினுடைய என்ன அவளுடைய அட்வான்டேஜஸ் என்ன, அவளுடைய திறமைகள் என்னன்னு தெரிஞ்சுட்டு அவளை எப்படி அட்டாக் பண்ணணுங்கிறது இந்த படைத்தலைவன் சொல்லித்தரார். இந்த மாதிரி கேம்ப் போட்டுட்டு பண்ணிட்டு இருக்கார். அவுரங்கசீப் சிவாஜியை தோற்கடிச்சானா என்னங்கிறத நாளை தொடரில் நம்ம பார்க்கலாம்.